Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம் மாஸ்டர், நான் தீபா பேசுகிறேன் தஞ்சாவூர்லேருந்து மாஸ்டர். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து என்னால் அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியல மாஸ்டர். என்ன ரீசன்னு தெரியல மாஸ்டர். அழுகழுகையாக வருது. யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொன்னால் கூட இன்னும் அதிகமாக அழுகை வருது ஒழிய அழுகையை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எனது என்ன ரீசன்னு எனக்கும் தெரில மாஸ்டர். நானும் சரி ஒரு நாள் ரெண்டு நாள் அது மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும்னு பார்த்தேன். இன்னைக்கு வரைக்குமே என்னால் அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது பாட்டுக்கு அப்படியே ஒரு இடத்துல போய் உட்காந்து ரொம்ப ஓன்னு அழுகலாம் போல இருக்கு மாஸ்டர். அழுகை என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்ன ரீசன் தெரில மாஸ்டர்.
பாப்பா, எதுக்கு அழுகை கண்ட்ரோல் பண்ணுற? தனியாக போய் ஒரு இடத்துல உட்காரு, கதவை சாத்திக்க. உன்னால் எவ்வளோ அழுக முடியுமோ அழுதுரு. மயக்கம் போட்டு விழுகிற வரைக்கும் அழு அழுவு, கற்று கூச்சல்னா கற்று கூச்சல் விட எடுத்து அடிக்கணும்னா அடி, என்ன பண்ணணும் பண்ணு, ஃபினிஷ் பண்ணிடு, அதோடு முடிஞ்சது. விழுந்து எந்திரிச்சு வரும்போது எல்லாம் முடிஞ்சு போயிருக்கும். தேக்கி வைக்கப்பட்ட உணர்வுகள் அழுகிய வெளியில் வருது. அவ்வளோ சோகங்கள் உள்ள அடக்கி அடக்கி வச்சுருக்கிற, அதை அடக்குனா நோயாக மாறிடும், அவ்வளோதான். கடைசியில் தலைவலியாக வரும், அது கேன்சர் வரைக்குமே வெளியே ஊற்றும். அழுவுன்னு தோணா அழுதுரு, அதே போய் அடக்குற.
என்ன புண்ணியம் செய்தேனோ?